இல்லை இது இதை கடைபிடிச்சாதான் உங்களுக்கு நாங்கள் நிதியை ஒதுக்கி தருவோங்கிறது அது எந்த மாதிரியான மனப்போக்கு எப்படியான நிர்வாகம் அது எப்படிப்பட்ட தலைமைன்னு நீங்க பார்க்கணும் இது எப்படி ஒரு ஜனநாயகமாக இருக்கும் இதை செய்தாதான் அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு உங்க காசை கேக்கல மாநிலங்கள் மாநிலங்களின் நிதி வருவாய் தான் மாநிலங்கள் கொடுக்கிற வருவாயின் பெருக்கம் தான் மத்திய அரசு இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு நிதி நம்ம இப்படி கேட்போம் இந்திய அரசுக்கு வருவாய் பெருக்கத்துக்கு ஏதாவது வழி இருக்கா ஏதாவது இருக்கா மாநிலங்கள் கொடுக்கிற வருவாயின் பெருக்கம் தான் வரி வருவாயின் பெருக்கம் தான் உங்களுக்கான நிதி வளமை அதை அந்தந்த மாநிலங்களுக்கு பொதுமைப்படுத்தி பிரித்து கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை தான் பொது அமைப்பாக ஒரு அரசுன்னு வைக்கிறோம் அப்ப நீங்க அதை வச்சுக்கிட்டு இதை செய்தால் தான் தருவோம் இதை செய்யல என்ன தர முடியாது அப்படிங்கிறது வந்து இது சர்வாதிகாரம் அப்படின்னு இதை சொல்ல முடியாது இது கொடுங்கோன்மை இது கொடுங்கோன்மை இது ஏற்கத்தக்கது அல்ல இது நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஒருமைப்பாட்டுக்கு நேர் எதிரானது இது ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உரிமை இருக்கு அதனாலதான் மாநில தன்னாட்சிங்கிற முழக்கமே வந்தது அதை முன்வைத்து போராட்டங்களும் வந்தது அது உங்களுக்கே தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த அரசியல் சாசனத்தை எழுத போகிற போது சொன்னது இதுவரைக்கும் இப்படி ஒரு சாசனம் இருந்ததில்லை நாம் உருவாக்க போகிறோம் ஆனால் இந்தியா ஒருமைப்பாடு மிக்க இறையாண்மை கொண்ட தேசமாக இருக்க வேண்டுமானால் எல்லா மொழி வழி தேசிய இனங்களுக்குமான முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறத அது சாசனத்தில் இல்லாமல் இருக்கலாம் வலியுறுத்தப்படாமல் இருக்கலாம் அதை அழுத்தி சொல்லப்படாமல் இருக்கலாம் ஆனால் அதனுடைய ஆழ்ந்த கருத்து இதுதான் அப்போ அந்த மாதிரி இருக்குதான்னு பாருங்க என் காசை எடுத்து வச்சுக்கிட்டு இதை தான் தருவேங்கிறது இதை இப்படி பார்த்தா அது ஒரு திமிர்த்தனமாக தான் தெரியுது இந்த மும்மொழி கொள்கையில் இருக்கிற இந்தி ஏன் அதை ஒரு திறந்த மனதோடு மனச்சான்றோடு விவாதிப்போம் எல்லோரும் இந்தி கட்டாயமாக கற்க வேணுங்கிற அவசியம் ஏன் இந்த நாட்டில் இருக்கிற ஏழ்மை வறுமை பசிப்பட்டினி வேலையின்மை இது எல்லாத்துக்கும் ஒரே மருந்தாக இந்தி கற்பது தானா இந்தி இந்தி படிச்சே தீரணும் அப்படிங்கிற தேவை ஏன் அதையே நீங்க வழிந்து திணிக்கிறீங்க அதையே வழிந்து திணிக்கிறீங்க ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு தாய்மொழி இருக்கு மொழி வழியேதான் இங்கே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு சாதி வழியோ மத வழியோ கிடையாது உலகம் முழுமைக்கும் அப்படி இல்லை ஐரோப்பா முழுக்கும் ஒரே மதம்தான் கிறிஸ்தவர்கள் தான் பிறகு இத்தனை நாடுகள் இந்தியாவிலிருந்து போன நாடு பாகிஸ்தான் ஒரே மதம்தான் எதற்கு பங்களாதேஷ் மொழி வழியே தேசிய நிலங்கள் இனங்கள் அப்படிதான் பிரிஞ்சிருக்கு இந்தியா மொழி தான் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு அது காரணம் அந்த மொழி அதனுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு அவர்களுடைய வழிபாடு அவர்களுடைய தொன்று தொட்ட வேளாண்மை அங்க வாழ்கிற மக்களின் பெண்ணிய உரிமை வேலை வாய்ப்பு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இவற்றுக்கெல்லாம் ஒரு அரசியல் அதுக்காக தான் மொழி வழியே மாநிலங்கள் சிறுகை எல்லாம் அவரவர் தனித்தனியாக வீடு கட்டி குடியேறுவது அவரவர் வசதிக்கு வாழத்தான் அப்புறம் திருப்பி நீ ஒரே மொழி எனக்கு என் தாய்மொழி இருக்குது பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்குது விரும்பினால் என் கற்போம் அது இந்தியோ ஏன் தெலுங்கு கற்றுக்கூடாது ஏன்னா வங்காளம் கற்றுக்கூடாது ஏன் நான் போஜ்புரி படிக்கக்கூடாது ஏன் கற்றுக்கூடாது ஏன் நான் மராட்டி கற்றுக்கூடாது வேணாலும் கற்றுப்பேன் அது என் விருப்பம் நீ கட்டாயமா படிச்சாகணுங்கிறத எப்படி இருக்கிறது உங்களுடைய அந்த பாடத்திட்டத்தில் சமஸ்கிருதம் இருக்கா இல்லையா ஏன் நான் சமஸ்கிருதம் படிக்கணும் ஏன் படிக்கணும் என் தாய்மொழியில் படிக்கிற வாய்ப்பையே இழந்துட்டு இன்னொரு மொழியை நான் கட்டாயமாக கற்கணுங்கிற கொடுங்கோன்மை அந்த கொடுமையை யார் எப்படி சகிக்கிறது எப்படி சகிக்கிறது எந்த மொழி வழி மொழியை அழித்து அந்த அடையாளமே இல்லாமல் ஒழித்து ஒரு நாடோடி கூட்டமாக இந்த நிலத்தில் எங்களை வாழ வைக்க புரியல எப்படி எங்களுக்கு ஒரு மொழி கொள்கை இருக்குது கொள்கை மொழி அவரவருக்கு எனக்கு தமிழ் அவருக்கு தெலுங்கு அவருக்கு கன்னடம் அவருக்கு மலையாளம் அவருக்கு துளு அவருக்கு மராட்டியம் அவருக்கு இந்தி அப்படிதான் இருக்கணும் கொள்கை மொழி தமிழ் கொள்கை மொழி இந்தி கொள்கை மொழி இங்கிலீஷ் கொள்கை மொழி கன்னடம் கொள்கை மொழி தெலுங்கு பயிற்று மொழி பண்பாட்டு மொழி பயன்பாட்டு மொழி வழக்காடு மொழி வழிபாட்டு மொழி எல்லாம் என் தாய்மொழி அவர் தாய்மொழி கன்னடம் அவர் தாய்மொழி மலையாளமன் கெடுவாய்ப்பா நமக்கு வெள்ளைக்காரன் ஆண்டதுனால ஒரு ஆங்கிலம் வந்துச்சு ஒரு பயன்பாட்டு மொழியா வச்சுக்கலாம் ஒரு தொடர்புக்கு ஆனால் விரும்பினால் உலகத்தின் எம்மொழியும் இருக்கலாம் அது ஹிந்திங்க இருக்கலாம் தெலுங்குங்க இருக்கலாம் மலையாளம் இருக்கலாம் அது கத்துக்கலாமே இப்போ எங்கள் பிள்ளைகள் தெலுங்குல போய் இயக்க போறாங்க நடிக்க போறாங்க இங்க படிச்சுட்டு போகிறாங்களா அங்கே போய் கற்றுக்குறாங்களே நல்லா பேசுகிறாங்களே நல்லா பேசுறாங்க அண்ணன் சாரத்குமார் இருக்க எல்லா மொழியும் என்ன கட்டாயம் படிக்கணும்னு படிச்சாரா அவர் தெரிஞ்சுக்கணும்னு படிச்சப்ப சொல்லுங்க இப்ப அம்மையார் சுகாசினி எல்லாம் பல மொழிகள் பேசுவாங்க ராதிகா பல மொழிகள் பேசுவாங்க சுகாசினி இருக்காங்கல்ல அவங்க எல்லா மொழியும் பேசுவாங்க என் ஃப்ரெஞ்சு கூட பேசுவாங்க விரும்பினால் எம்மொழியும் கற்போம் ஒவ்வொரு தேசினத்திற்கும் மொழிக் கொள்கை அப்படிதான் இருக்க முடியும் எம்மொழி தமிழ் கற்போம் நாங்கள் வா எங்கள் இனம் வாழ உலகத்தின் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ இப்படிதான் இருக்க முடியும் கோட்பாடு அப்படிதான் இருக்க முடியும் இப்ப நாங்கள் என்ன நினைப்போம்னா என்னுடைய வேர் வலுவா இருக்கணும் என்னுடைய மரம் உறுதியா இருக்கணும் என் கிளையில இலையில எத்தனை பறவை வந்து இருந்துட்டு போ எனக்கு பிரச்சனை கிடையாது என் வேரே நீ காலி பண்ற எத்தனை ஜன்னல்கள் வீடுகளுக்கு இருக்க அத்தனை மொழிகளா உலக மொழிகள் இருக்கட்டும் ஹிந்தி இருக்கட்டும் அல்லது தெலுங்கு இருக்கட்டும் கன்னடம் இருக்கட்டும் மலையாளம் இருக்கட்டும் துளு இருக்கட்டும் போஜ்புரி இருக்கட்டும் மராட்டி இருக்கட்டும் அது பிரச்சனை கிடையாது ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக எங்கள் உயிர் மொழி தாய்மொழி தமிழ் தான் இருக்கணும் உலகத்தில் எங்க போனாலும் நான் தமிழன்கிறத அடையாளம் உலகம் முழுமைக்கு அப்படிதான் அடையாளப்படுத்துறான் நான் பிரிட்டிஷ் கிடையாது ஐ ஆம் இங்கிலீஷ் தான் நான் பிரான்ஸ் பிரான்ஸ் கிடையாது ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் அறிமுகப்படுத்துவான் அதை தான் நாங்களும் விரும்புகிறோம் இந்தியா ஒரு தேசம் அதுக்கு ஒரு மொழிங்கிறதெல்லாம் கொடுமையான போக்கு இந்தியா பல தேசங்களின் ஐக்கியம் ஒன்றியம் யூனியன் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மாநிலங்கள் அவை தான் அது பல மாநிலங்களின் அவை தான் அது அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் தேவைன்னா இந்தி கற்றுக்கிறோம் அது யாரும் எதிர்க்கல்ல முத முதலாக இந்தி பள்ளிக்கூடம் இங்கே தான் திறக்கப்பட்டுருக்கு அது ஐயா ராமசாமி பெரியார் தான் தொடங்கியிருக்காங்கள அது இந்தி பிரச்சார சபையெல்லாம் இங்கே இருக்குது யாரும் இதெல்லாம் சொல்லலை தேவைன்னா கற்றுக்குறாங்க கற்றுக்கிட்டு தானே இருக்காங்க நீ கட்டாயம் தான் ஆகணும்னா அப்படி நாங்க கட்டாயம் தமிழ் தான் ஆகணுங்கும் போது நீங்க மொழி வெறிய என்ன வெறிய தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமாங்க சோறு அப்பா ஒரு வெறியும் கோபம் வரும்பார் எப்படி இருக்குது அது அதுல அந்த அதனால தான் நாங்க சொல்கிறோம் மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை கொள்கை மொழி அவரவருக்கு அவரவர் தாய்மொழி தான் இருக்கணும் எனக்குன்னு சொல்லல இந்தியாவில் வாழ்கிற எல்லா இனங்களுக்கும் தான் இதை பேசணும் அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏன்னா எல்லா அறிவார்ந்த பெருமக்களும் சொல்றது இது நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கலாம் மரண சாசனம்ங்கிறாங்க நான் நேற்று கூட பதிவு சொன்னேன் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுலேயே தோல்வி நம்ம பிள்ளைகள் தற்கொலைக்கு மரணத்திற்கு போயிடுறாங்க மரணத்தை முடிவா தேடிக்கிறாங்க உயிரை மாய்ச்சிக்கிறாங்க தோல்வியை தாங்க முடியாத அவ்வளோ மனமுதிர்ச்சியற்ற நிலையில இருக்கும்போது மூணாம் வகுப்புல நீ பொது தேர்வு வைக்கிற அஞ்சாம் வகுப்புல வைக்கிற எட்டாம் வகுப்புல வைக்கிற அந்த வயசுல தோத்துருச்சு அந்த புள்ள அப்படின்னா பொது தேர்வுல அந்த நெஞ்சுக்குள்ள நஞ்சு விழுந்துராதா கல்விங்கிற வார்த்தை கசந்துராதா பள்ளிக்கூடமே அதுக்கு நரகமா தெரிஞ்சிராதா ஒரு கூடமா தெரிஞ்சிராதா என்னது தேர்வுனால ஒருத்தர் தேர்ச்சி பெற்று அறிவாளியா வந்துருவாருங்கிறது இப்ப பார்த்து எழுதுறவன்லாம் என்ன கணக்கில் எழுது நீட்டுன்னு வச்சிங்க எல்லாம் மேலாளர் கதவுக்கு வெளியில நிக்கிறார் எல்லாம் புத்தகத்தை வச்சு எழுதுறா நீ எழுநூறு பேர் எழுதுகிறாருன்னு சொல்கிற ஆனால் தேர்ச்சியில் எண்ணூறு பேர்னு அறிவிக்கிற இதெல்லாம் வட இந்தியாவில் நடக்குதா இல்லை வேணா என்ற சான்று இருக்கு எடுத்து வேணா இப்போ இது என்ன இது என்ன மாதிரியான நிர்வாகம் இந்த மாதிரியான கட்டமைப்பு எதை நோக்கி இந்த நாட்டை நகர்த்துறீங்க இதுதான் பிரச்சனையா இருபத்தெட்டு விழுக்காடு இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறான் பல கோடிக்கணக்கான குழந்தைகள் பசியோடு உறங்க போகுது வேலையற்று பல கோடிக்கணக்கான இளைஞன் வீதியில் நிற்கிறான் நீங்களே வந்து ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன் நீங்கள் கொடுத்து முடிச்சிட்டே இல்லை என்ன நடந்துட்டு இருக்கு எல்லாரையும் எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுத்துட்டு தனிப்பெறும் முதலாளியின் லாப குவியலுக்கு தரகு வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்தியப்படி இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நான் காசு தருவேன்னா அதே இதை ஒரு வீரமாக நான் வந்து நீங்கள் என் என் நிலத்தின் வரி சரக்கு மற்றும் சேவை வரி உட்பட ஒரு வரி உனக்கு வராது அப்படின்னு தடுத்து நிறுத்தினா என்ன பண்ணுவீங்க இந்த அதிகாரம் செய்யாது இது செய்யாது இது கோழைகளின் கூடாரம் இது செய்யாது இது திரிஞ்சு சண்டை போடாது பேசும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இந்தியை எதிர்க்காது எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி தெரியாத போடாங்கோ ஆளுங்கட்சிக்கும் போது கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி நடத்தும் இந்தியா ஆளுங்கட்சியாக இருக்கும் போது எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடிங்கும் எதிர்க்க ஆளுங்கட்சியாக வந்த பிறகு வெல்கம் மோடிங்கும் அப்போ இந்தி தெரியாத போடா இந்திக்காரனே வாடாங்கிறதை இவங்க கோட்பாடு இப்போ ஒன்றரை கோடி இந்திக்காரன் வந்துட்டான் அதனால அது என் பிள்ளையை படிக்க வைக்கிறது எனக்கு தெரியாதா என் பிள்ளைக்கு என்ன உணவு கொடுக்கணும் என்ன உடை போடணும் என்ன மாதிரி கல்வி கொடுக்கணும் தெரியாத அந்தந்த மாநிலத்திற்கு கொடுத்துரு கல்வி நீ பொதுப்பட்டியல் இந்த ஆட்டம் அதை பறிகொடுத்தது இந்த பெருமக்கள் தான் எடுத்துக்கிட்டு போகும்போது வேடிக்கை பார்த்துக்கணும் கல்வி மானுட உரிமை ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமை அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை நீ எனக்கு கொடுத்துரு கல்வி உரிமையை எங்க மருத்துவக் கல்லூரி கட்டணும் எவ்வளவு சட்டக்கல்வி கட்டணும் எவ்வளவு பொறியியல் கல்லூரி கட்டணும் என்ன என் பிள்ளைக்கு எப்படி படிப்பு சொல்லி கொடுக்கணும் எனக்கு தெரியும் அதை விட்டுட்டு இதை இதை படிச்சா தான் ஆச்சு அப்படின்னு அதாவது பைத்தியகாரத்தான் நீங்க படிச்சது அப்படி படிச்சிருக்கிய அப்படி படிச்சிருக்கிய அதுல தெளி அது அவர் சொல்லுவாருங்க அவர் நல்லா படிக்கணும் ஐபிஎஸ் படிச்சு பார்த்ததுல அதுல எழுதிருக்கு கொள்கை மொழி தமிழ்னு எழுதிருக்கு தலைப்ப படிக்கணும் இப்ப நான் சொன்னதான் எழுதிருக்கேன் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழின்னு போட்டிருக்கேன் அத கட்டாயமா படிக்க வைப்போம் உலகின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழிகள் விரும்பினால் கற்போம் இந்தி உட்படன்னு போட்டிருக்கேன் எழுதணும் வேணாம் தானே அவர் சொல்லுவாரு முதல்ல தமிழனா இருந்து பேசணும் தம்பி கிட்டே நம்ம கேட்போம் நேருக்கு நேராக கேட்போம் இந்தி எதற்காக தேவை எனக்கு அண்ணன் இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க உங்க எல்லாத்தையும் இந்தி எதற்காக எனக்கு தேவை ஒரு காரணம் எதற்காக எனக்கு தேவைன்னு சொல்லுங்க இந்திய படிச்சாதான் தேசம் ஒற்றுமையா எங்க அம்மாவை கொன்னுட்டு ஒரு தேச துரோகம் உலகத்தில் இருக்கா அப்படி என்ன எனக்கு தேச வேண்டி கிடக்கு சொல்லுங்க இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய மகன் நான் அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கணும் ஒரு தமிழனாக இருந்தா உணர்ந்திருக்கணும் வரலாறு இந்த நாடு நாடாவதற்கு முன்பே குடி மக்கள் நாங்கள் இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் நான் சொல்லல அரசியல் ஆசா நல்ல அம்பேத்கர் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் ஆர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ரிச்சர்டு மார்டினும் டோனி ஜோசப்பும் நம்ம சொன்னா கூட பரவாயில்ல பெரிய பெரிய மேதைகள் சொல்றாங்க என் மொழியை நீ வந்து அப்படி அப்படி சாதாரணமாக இந்தி எதற்கு இந்தி எதற்கு கத்துக்கணும் இதுக்காக கத்துக்கணும் கத்துக்கணும் தேவைனா தேவைனா கத்துக்கிறோம் ஏன் இந்தி மட்டும் படிக்கணும் மராட்டி படிக்க கூடாதா மராட்டியில போய் இப்படி சொல்லுவியா சட்ட சபையில நீ இந்தியில உறுதி பிரமாணம் எடுத்துருவியா சொல்ல முடியுமா அவ்வளவு உறுதியா இருப்பான் நீ எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக செய்வோம் இதுக்காக கத்துப்போம் தொடர்பு தானே நான் வேணா கத்துக்கிட்டு வரேன் வட இந்தியால எனக்கு வேலை இப்ப வட இந்தியால திடீர்னு பணிமாற்றம் போட்டுறாங்க

எங்க படிக்கிறாங்கன்னு எங்க படிக்கிறாங்கன்னு குழந்தை இருக்கு நீ எங்க என் தாய்மொழியை படிக்க நீ எங்க பள்ளிக்கூடம் வச்சிருக்க அண்ணாமல இந்தி படின்னு நீ என் தமிழை படின்னு சொல்லலையே நீ அப்புறம் தமிழ் பள்ளிக்க பள்ளிக்கூடம் எங்க வச்சிருக்க பள்ளிக்கூடமா வச்சிருக்க சுடுகாடா வச்சிருக்க என்ன கேள்வி வைக்கிறிய அதிகாரத்தை ஓம் பிள்ளை எங்க படிக்குது இந்த நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பிள்ளை அரசு பள்ளிக்கூட படிக்க ஏன் கேவலமா இருக்கு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் சுடுகாடா இருக்கு சுடுகாடு நட்சத்திர விடுதியா இருக்கு கட்டி வச்சிருக்க வாய்ப்பு வச்சிருக்கியா ஐம்பதனாயிரம் பேர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுல தமிழ் தாய்மொழி தேர்வு எழுத வரல திட்டமிட்டு என் மொழியை அழிச்சிட்டு சீமா மக எங்க படிக்கிறேன் எங்க பிடிச்ச உனக்கு என்ன நீ படிக்க வாய்ப்பு கூட வந்து படிப்பான் நான் எதுக்கு போராடுறேன் தெரியுமா என் பிள்ளைகளுக்கு வந்த மாதிரி ஒரு தாய்மொழி எழுத படிக்க தெரியாமல் மூணு தலைமுறை இந்த திராவிட ஆட்சிகள் உருவாக்கிடுச்சு அந்த நிலையில் மாத்தணும் தான் நான் அதிகாரத்தை குறை துடிக்கிறேன் தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய மொழி என் நாட்டு அறிவியலை என்னாட்டு புவியியலை நாட்டு வேளாண்மையை என் நாட்டு வரலாறு எதற்கு நான் ஆங்கிலத்தில் படிக்கணுங்கிறத எங்களுடைய கேள்வி என் நாட்டு வேளாண்மையை நான் எதுக்கு இங்கிலீஷில் படிக்கணும் கத்தரிக்கா வெண்டைக்காய் எப்படி விளைய வைக்கிறதுன்னு அமெரிக்கா ஆ போய் நாட போகிறேன்னா இங்கிலாந்தில் போய் நாட போகிறேன்னா என் நாட்டு வேளாண் கல்வி எதுக்கு நான் இங்கிலீஷில் படிக்கணும் இதுதான் எங்கள் கல்வி தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழி உலகத்தின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழி அதில் இந்தியும் வரலாம் தெலுங்கும் வரலாம் மலையாளம் வரலாம் கன்னடம் வரலாம் துளுவும் வரலாம் உருதும் வரலாம் மராட்டியும் வரலாம் போஜ்புரியும் வரலாம் எதுவும் வரலாம் அது என் பிள்ளைய விரும்பணும் ஐயா நான் அங்கே போறேன் அந்த இடத்துல வேலை வருது எனக்கு ஃப்ரான்ஸில் வேலை வருது எனக்கு வட இந்தியாவில் வேலை வருது ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டா நல்லதா இருக்கும் அப்படின்னு ஹிந்தி தெரிஞ்சால்தான் நீங்கள் நீங்க இந்த நாட்டில் வாழ முடியும் ஹிந்தி தெரிஞ்சால்தான் இந்த நாட்டின் குடிமக்கள் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல அதை ஏற்க முடியாது வந்து தமிழகத்துல சிறப்பு ஆட்சி நடக்குது குறைபாடு அப்பா தான் அப்பாண்ணா இப்படி பண்ணிட்டேலப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவரை தவிரங்க அவரை தவிர அவர் கட்சிக்காரரை தவிர யாரையாவது ஒருவரை நல்லாட்சி நடக்குதுன்னு சொல்ல சொல்லுங்க மாண்புமிக்க தமிழக முதல்வர் சட்டசபையில் பேசினது இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம் மூன்று ஆண்டுகள்லன்னு உங்களுக்கு யாருக்கும் இருக்கா இல்லை எடுத்துக்காட்டுவா பேசினது இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்கள் ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த மக்களுக்கு கொடுத்துருக்குது இது நல்ல ஆட்சின்னா உங்களுக்கு மனசாட்சி இருக்கான்னு சொல்லுங்க ஒரு லட்சம் போராட்டங்கள் அது கூட எண்ணிக்கையில குறைவா இருக்கலாம் இன்னைக்கும் போராட்டம் நடக்குது ஒவ்வொரு மக்களும் தெருவில் என் வீடை இடிக்கிறாங்க கரூர் போறாமா பெருந்துறை போறாமா ஓடியா அந்த மக்கள் நாங்கள் குடியிருக்கிற வீடை இடிக்கிறாங்க கேட்டா ஆக்கிரமிப்பு அரசு ஆக்கிரமிச்சா சட்டம் அப்பாவி மக்கள் அவங்க ஆக்கிரமிச்சா குற்றம் குற்றம் என்ன ஆக்கிரமிப்பு என்ன ஆக்கிரமிப்பு ஏரியை ஆக்கிரமிச்சு பள்ளிக்கர்ண ஏரிய இயற்கையின் கொடையை ஆக்கிரமிச்சு குப்பை மாடாக்கணும் பெருமக்கள் ஆக்கிரமிப்பை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதியாக இருக்குது இருக்குது என்ன இருக்குது அரசு கட்டிடங்கள் நீதிமன்றங்கள் பல இடங்கள் எல்லாமே நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டினதுதான் தான் நல்லாட்சின்னு அவரை தவிர இந்த நாட்டில் யாருமே சொன்னாதான் தான் கேட்குறேன் நல்லாட்சி நல்லாட்சி என்று சொல்கிற பெருமக்களே உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு தான் நான் கேட்குறேன் சும்மா எதாவது பேசியிருக்காது நல்லாட்சி கொடுக்குறேன் நல்லாட்சி கொடுக்குறேன் நல்லாட்சி கொடுக்குறேன் நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நான் இப்படி ஆட்சி கொடுத்திருக்கேன்னு சொல்லி நீங்களும் உங்க மகனும் ஏன் ஓட்டு கேட்கல ஓட்டுக்கு எதுக்கு நோட்டு கொடுத்தீங்க காசு கொடுத்தீங்க எதுக்கு கல்ல ஓட்டு போட்டீங்க ஹலோ ஐயா நல்லாட்சி நாயகரே திராவிட மாடலின் திலகமே எதையாவது பேசிட்டு அதை நடத்துவோம் நீதிபதி சொல்லுகார நடத்துவோம் நடத்துவோம்

அப்படின்னு வந்துருச்சுல இப்போ என்ன எல்லாரும் அண்ணன் வயதில் பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் ஒரு அண்ணன் இப்போ எங்கள் தலைவர்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா வயதில் பெரியவங்க இன் சிலைவர்கள் கூட தம்பின்னு கூடுவாங்க ஒரு குறியீடாகிடுச்சு அது மாதிரி அவர் தனக்கு அப்பா அப்படின்னு ஒரு குறியீடாக்கணும்னு நினைக்கிறார் அப்பான்னா அது அந்த சொல்லுக்கு ஒரு பெரிய புனிதம் இருக்குது மாண்பு இருக்குது எல்லா பிள்ளைகளையும் நல்லா படிக்க வைக்கணும் எல்லா பிள்ளைகளையும் நல்லா குடிக்க வைக்கக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளை மார்பை கடிச்சு வச்சுருது அந்த ஆறு பேர் ஒன்பதாவது பிள்ளையை கற்பமாக்கி விடுறது மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளையை பல பேர் சேர்ந்து வன்புணர்வு செய்கிறது அண்ணா பல்கலைக்கழகத்தில் வன்புணர்வு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டாரில்ல பாலியல் வன்கொடுமைக்கு அவளுக்கு யாரப்பா அந்த பிள்ளைக்கு யாரப்பா ஐயா தானா இப்போ கள்ளச்சாரா இங்கே இல்ல இந்த மயிலாடுதுறையில் ரெண்டு பிள்ளைகளை படிக்கிற பிள்ளைகளை வெட்டி கொண்டிருக்காங்கல்ல செத்து விழுந்திருக்காங்கள அந்த பிள்ளைக்கு யாரப்பா ஐயாதானா இப்படிப்பட்ட அப்பா பார்க்கும்போது என்னப்பா இப்படி பன்றியலப்பான்னு கேட்க தோணுது வேற எதுவும் கேள்வி இருக்கா நன்றி வணக்கம் அப்பா நடவடிக்கை நடவடிக்கை ஊடக இருங்க தம்பி ஊடக உடன்பிறந்த நடவடிக்கை என்ன எடுத்த நடவடிக்கை நமக்கு தெரியணும்ல என்ன நடவடிக்கை அப்படி நான் என்ன கேட்குறது சொல் என்ன நடவடிக்கை தம்பி ஆன்ஸ்டாங் இருந்து என்ன நடவடிக்கை இருக்குது சாலையில் கிழக்கு கிடக்குற சாலையில் திமுக கொடியை கட்டி போனதில் வந்த பிரச்சனைக்கு இல்லை நான் அதிமுகக்காரன் நான் சும்மா டோலில் வந்து இது பண்ணுறதுக்காக அதை ஏமாத்துறதுக்காக கொடியை கட்டினேன் அப்படின்னா உன் கொடியை கட்டினா ஏமாத்தலாம் அதானே அவனை மட்டும் நீ போலீஸ் காவல்துறை வண்டியில் வச்சு இல்லை விடியும் அந்த பையன் பேசுனால அதை ஏன் ஞானசேகரன் எடுக்கல ஒரு தங்கச்சி சொன்ன வாக்கு மூலத்தை முதல் தகவல் அறிக்கையில் எஃப்ஐஆர்ல வெளியிட்ட நீ அவனை ஏன் நீ வாக்கு எடுக்கலை எதனால் அப்படி பண்ண சார் தெரியாம பண்ற சார் இப்படி பண்ற சார் இதுக்கு முன்னாடி இப்படி பண்ண சார் இப்படி பண்ண ஏன் எடுத்து வெளியிடல தம்பி ஆம்சாங் கொலையில இத்தனை கைதிகளை கைது பண்ணியிருக்கீங்கள மூணு பேரை என்கவுண்டர் பண்ணிடல கண்டதும் சுட்டு கொண்டிருக்கில்ல சுண்டு கொண்டிருக்கில எதுக்காக கொன்னீங்க காரணம் சொல்லுங்க ஏன் அவனை அவனை கொன்னீங்க அவன் தான் குற்றவாளியா அவன் தான் திட்டம் தீட்டினானா அப்படின்னா அது வெளியில் சொல்லணும்ல தப்புன்னு சுட்டு போடுறதுக்கானது சுட்டு ஏன் போடணும் ஒரு குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்டவன இதுக்காக ஆம்ஸ்டாங்க கொண்டாங்க இதுதான் காரணம் இதுக்கு காரணக்கருத்தா இவர் இவர் திட்டமிட்டு கொடுத்தார் இவர் கொலைக்கு இவ்வளவு காசு கொடுத்தார் இந்த நோக்கத்துக்காக இதுக்காக நாங்கள் கொண்டோம் அப்படின்னு ஏன் அந்த கைதியில் வேனில் ஏற்றிட்டு அவனில் ஒருத்தனை நீ வாக்கும் எடுத்து வீடியோ போடல இதில் நடவடிக்கை சொல்லுங்க இந்த கையில ஒரு கட்டு போட்டிங்க இந்த கையில் ஒரு கட்டு போட்டிங்க எல்லா குற்றவாளிக்கும் செய்யறது மார்கால் மார்கை மாதிரி அடிச்சு வெள்ளை ஒரு கட்டை போட்டு அவன் உட்காந்துருப்பான் அப்புறம் வண்டியில் ஏற்றும் போது தாங்கி தூக்கிட்டு வருவிய இறங்கி நடக்கும்போது நல்லா நடந்து போவான் ரயில்வே ஸ்டேஷன்ல போகும்போது தள்ளு வண்டியில் தள்ளிட்டு போவிய இந்த திராவிட நாடகத்தை என்னைக்கு நிறுத்துவீங்க நீங்க நீங்களே சொல்லிட்டீங்க உட்கட்சி விவகாரம்

அடடே நம்ம அந்த வக்கல் போட்டா இல்லையா இல்லையா ஒரே ஒரு 아니라 그거는 필을 얻어.